மேடம், மேடம் உங்களதான், கொஞ்சம் நில்லுங்க. எங்க போகணும் மேடம்? சைக்கிள் ஏறிக்கிங்க, நான் கொண்டு போய் விடுறேன்.
மிஸ்டர், பேசாம உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
இதுவும் என் வேலை தான் மேடம். பெண்கள் நடந்து போனா என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது.
நீ போமா.
கெடுத்துட்டியடா, கெடுத்துட்டியடா பாவி.
போட, நடு ரோட்ல இப்படி நடந்துக்கிறிய, இது உனக்கே நியாயமா இருக்கா?
த்ரில் இல்லாட்டி என்னடா லைஃப்? வாழ்க்கையில எல்லாத்தையும் சந்திக்க தயாரா இருக்கணும்டா. அதுதான் என் பிரின்சிபல்.
இதுக்கு பேர் பிரின்சிபல் இல்லடா, போக்கிரித்தனம். அவ அப்பாவி பொண்ணு இத்தோட விட்டுட்டு போயிட்டா. அவளே அடாவடியா இருந்து ஊரை கூட்டி இருந்தான்னா உங்க கதி என்ன ஆயிருக்கும்?
ஆசைப்பட்டதை அடையணும்னா ஆபத்துக்களை சந்திக்க தயாரா இருக்கணும். எதுலையும் ஒரு எக்ஸைட்மெண்ட் வேணும்டா.
நான் சொல்லி நீ கேட்க போறதில்ல. ஆனா எவனோ ஒருத்தன் உனக்கு பாடம் கத்து தர போறான், பாத்துக்கிட்டே இரு.
எனக்கா? டேய் ரவி, டிஃபன் சாப்பிட வாடா.
இல்ல சசி, நீ போ, நான் அப்புறமா வரேன்.
ஓகே.
படகு துறை இல்ல அங்க
எத்தனை மணிக்கு?
5 மணிக்கு. மறக்காம வந்துடணும். நான் காத்துக்கிட்டே இருப்பேன், ஏமாத்தாத. Friends, Romans and countrymen, lend me your ears. I've come to bury Caesar.
ஆண்டவன் இல்லா உலகம் எது? ஆசைகள் இல்லா இதயம் எது? ஆண்டவன் இல்லா உலகம் எது? ஆசைகள் இல்லா இதயம் எது?
நதி இருந்தால் மீன் இருக்கும், விதி இருந்தால் சேர்ந்திருக்கும். காலம் அதன் கோலம் எங்கோ எங்கோ.
ஆண்டவன் இல்லா உலகம் எது? ஆசைகள் இல்லா இதயம் எது? பிறக்கையிலே விழிகை கூட திறந்திருக்காது, பின்பொரு நாள் விழி இரண்டும் தூங்க விடாது.
பிறக்கையிலே விழிகள் கூட திறந்திருக்காது, பின் ஒரு நாள் விழி இரண்டும் தூங்க விடாது.
ஆணும் பெண்ணும் மண்ணில் வைத்தார், ஆசையொன்றை கண்ணில் வைத்தார்.
காதல் என்ற பேரும் இட்டான், கட்டிலிட்டான், கொட்டில் இட்டான்.
காலம் அதன் கோலம் என்றோ எங்கோ.
ஆண்டவன் இல்லா உலகமெது? ஆசைகள் இல்லா இதயமெது?
உள்ளத்திலே விதை விழுந்து உதயமாவது, உடலுக்குள்ளே வேர் விழுந்து அதிகமாவது.
உள்ளத்திலே விதை விழுந்து உதயமாவது, உடலுக்குள்ளே வேர் விழுந்து அதிகமாவது.
உதிரத்திலே பூவை கண்டு அதரத்திலே கனியை கண்டு
இரவிலெல்லாம் கனவு கண்டு இணைந்தவுடன் இரண்டும் ஒன்று.
காலம் அதன் கோலம் என்றோ எங்கோ. ஆண்டவன் இல்லா உலகம் எது?
ஆசைகள் இல்லா இதயம் எது?
நதி இருந்தால் மீன் இருக்கும், விதி இருந்தால் சேர்ந்திருக்கும். காலம் அதன் கோலம் என்றோ எங்கோ. ஆண்டவன் இல்லா உலகம் எது? ஆசைகள் இல்லா இதயம் எது?
ராதா,
ரவி,
நான் அப்படியே காத்துல கரைஞ்சு உன்னோட ஒன்னா கலந்துட மாட்டேனான்னு துடிக்கிறேன்.
நான் ஒரு மலரா மாறி உங்க கைகள்ல தவழ மாட்டேனான்னு ஏங்குறேன்.
ராதா, வாழ்க்கையில சில இன்பங்கள் தான் ஜீவனுக்குள்ள ஊடுருவி ஆத்மாவையே தொடுது.
அந்த இன்ப கனவுகள்ல நான் என்னையே இழந்துடுறேன் ரவி.
ராதா, இப்ப நான் என்ன செய்யறேன் தெரியுமா? மானசீகமா உன்னை என் கைகள்ல ஏந்திக்கிட்டு உன் காதோர கூந்தலை கோதி விடுறேன்.
நான் உங்க முகத்தை கைகள்ல ஏந்திக்கிட்டு உங்க கண்ணங்களை வருடி விடுறேன்.
நான் உன்னை என்னோட சேர்த்து அணைச்சுக்கிறேன்.
உங்க அணைப்பில நான் கொடி போல துள்ளுறேன்.
ரெண்டு பேரும் ஒன்னாயிடுறோம்.
இப்ப நானும் இல்ல, நீங்களும் இல்ல.
என்னடா தண்ணி போட்ட மாதிரி தடுமாறுற?
அத போட்டாதான்டா போதை வரும், இத பார்த்தாலே போதை வரும். என்னடா புரியலையா?
நல்லா புரியுது. தெருவுல ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்திருப்ப, அவ உன் கண்ணுக்கு அழகா தெரிஞ்சிருப்பா, உடனே உனக்கு போதை வந்திருக்க.
பொம்மைக்கு புடவை கட்டினா கூட உனக்கு பொம்பளையா தான் தெரியும்.
போது நிறுத்துங்கடா. எனக்கு என்ன அழகை ரசிக்க தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நான் சந்திச்சது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண பொண்ணு இல்லடா. அழகுக்கே இலக்கணம் அவ. அவ நின்னா சிலை, நடந்தா அன்னம், அசஞ்சா கொடி, பார்த்தா நிலவு.
என்னடா பையன் கவிஞனாவே மாறிட்டான்.
கவிஞனா மாறுறானோ இல்லையோ, கயசா மாதிரி சட்டையை கிழிச்சுக்கிட்டு தெருவுல அலையாம இருந்தா சரி. ஏண்டாப்பா கண்ணா, உன்னை மயக்கின அந்த லைலா யாரு?
பக்கத்து வீட்டு பருவச்சிட்டு ராதா. என்னடா அப்படி பாக்குற? அடுத்த வீட்டுல அவ்வளவு அழகான பெண் ஒருத்தி இருக்காளா? தெரிஞ்சிருந்தா அந்த ஊதா பூவை ரசிக்கிறத விட்டுட்டு இந்த உயிருள்ள பூவை ரசிச்சிருக்கலாமேன்னு நினைக்கிறியா?
டேய், நீ சொன்ன அந்த பொண்ணை நானும் பார்த்திருக்கேன். அவளை பார்த்தா கண்ணியமான குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு மாதிரி தெரியுது. உன் காதல் சேட்டைகளை எல்லாம் அவகிட்ட வச்சுக்காத.
நான் எவ்வளவு பத்தி பேசினா உனக்கு என்ன இவ்வளவு கோவம் வருது?
அவ எவ்வளவு இல்ல, அவ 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 என்னோட காதலி.
நீயும் அவளும் காதலிக்கிறீங்களா?
ஓஹோ, ஊதா பூவை போய் பாக்குறேன்னு அடிக்கடி மொட்டை மாடியில போய் நிக்கிறது இதுக்கு தானா? டேய் ரவி, காதல்ங்கிறது கதைகளையும் காவியங்களையும் அலங்கரிக்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வார்த்தை. நடைமுறைக்கு ஒத்து வராது. அதுல மயங்கி வாழ்க்கையை வீணடிக்காத. ஆசைப்பட்டா அனுபவிக்கணும், அத்தோட விட்டுடணும்.
அது வாழ்க்கையை விளையாட்டாவும் வேடிக்கையாவும் நினைக்கிற ஓ மாதிரி ஆட்களோட புத்தி. நான் வாழ்க்கையை தத்துவமாவும் காதலை தெய்வீகமாவும் மதிக்கிறேன்.
அப்படி மதிச்சவங்களோட முடிவு என்ன ஆச்சுன்னு காதல் மகா காவியங்களை புரட்டிப்பாரு, புரியும். ஒருத்தனுக்கு ஒருத்தன் நினைக்கிறதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். அப்படி நீ நினைச்சு அவ ஏமாத்திட்டானா அந்த தோல்வியை தாங்காம நீ துவண்டு போயிடுவ.
ஏன் ராதா என்னை ஏமாத்த மாட்டா? வாழ்விலையும் சாவிலையும் என பிரியாம இருப்போன்னு எனக்கு உறுதி கொடுத்திருக்க.
உறுதி பொல்லாத உறுதி. காதல் வேகத்துல உனக்கு நான் எனக்கு நீ வளர்றதெல்லாம் சகஜண்டா. அதை நம்பி நீ ஏமாந்துறாத. நான் நினைச்சா ஒரே வாரத்துல அவளை உன்கிட்ட இருந்து பிரிச்சு எனக்கு சொந்தமாக்கிக்க முடியும்.
இம்பாசிபிள், அது உன்னால முடியாது.
முடியாத காரியத்துக்கு நான் சவால் விட மாட்டேன்.
சசி, நீ என் வாழ்க்கையோட விளையாட.
ரவி, நீதான்.
சசி, ரவி, என்னடா இது? உயிருக்கு உயிரா இருக்கிற நமக்குள்ள இப்படி ஒரு சண்டையா? வெக்கமா இல்ல உங்களுக்கு? டேய் சசி, நீ செய்யறது உனக்கே சரிப்படுதா? டேய், நம்ம ரவி தானடா, அவங்கிட்ட போய் ஏன்டா மோதுற?
அவன் வேண்டிக்கிட்டு இருந்தானா விட்டு கொடுத்திருப்பேன்டா. எப்படி பேசுறா பாத்தியா? சவால் விடுறான்டா, ஏமாற போறான்.
நீ தாண்டா ஏமாற போற.
ஒரே வாரம் அவளை என் பின்னால நாய் மாதிரி வர வைக்கிறான் பாரு.
பார்க்க வேண்டாம்.